தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அனைவரும் நலமா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேன். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம். மீண்டும் சிறப்பாக ஜாதகம் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். நிறைய ஆன்லைனில் தான் பார்க்குறோம். நேரில் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஆன்லைனில் இப்போ எல்லாருக்குமே ஜாதகம் பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஜாதகம் எல்லாருக்குமே நிறைய நெருக்கிட்டோம். இப்போ அந்த அறுபது நாளுங்கிறது ஒரு பத்து நாள் முன்ன போனாலும் பக்கத்தில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆறாம் தேதி மலேசியா கிளம்புறோம். மலேசியாவில் கிட்டத்தட்ட பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கும். பதினாறாம் தேதி மலேசியாவில் முதல் முறையாக நாராயண பலிதர்ப்பண பூஜை செய்வதற்கு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்திருக்கிறோம். அன்பர்கள் நிறைய பேர் புக் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பதினாறாம் தேதி நாராயண பலிதர்ப்பணம் பூஜை செய்ய விரும்புகிறவங்க கீழே வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதாவது அங்கேருந்து இந்தியாவுக்கு வந்து என்னால் செலவு பண்ண முடியாது, அங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இங்கே வர முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக பரசுராமர் ஆலயத்திலிருந்தே ஆள் கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து சிறப்பாக செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் இந்த பொன்னான வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள். பதினாறாம் தேதி பூச்சோங் சிவன் கோயிலில் காலையிலிருந்து நாராயண பலிதர்ப்பணம் பூஜை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். எல்லாரும் வாங்க, ஒன்றாக நாம் அங்கு சந்திப்போம். பதினாறாம் தேதி நாராயண பலிதர்ப்பண பூஜை செய்ய விரும்புகிறவங்க கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு, இந்திய நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. ஏற்கனவே சத்யா நம்பர் கொடுத்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். சத்யாவை தொடர்பு கொண்டவர்களும் அவரும் நமக்காக தான் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். நீங்கள் அவரை தொடர்பு கொண்டாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமை, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். செவ்வாய் என்றாலே முருகன். முருகப்பெருமானை சிறப்பாக வழிபடுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவதற்கு இந்த நாள் ஒரு அருமையான நாள். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் மறக்காம ராமரை வழிபடுங்கள். ஏன்னா ரத சப்தமி வருகிறது. சப்தமி திதியில் பிறந்தவர்கள் பெருமாளை வழிபடுறது, ராமரை வழிபடுறது. சப்தமி திதிக்காரங்க மறக்காம ரத சப்தமியில் போய் இறை வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக புற்றுநோய் தினம், இலங்கை சுதந்திர தினம். காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. காலை ரெண்டு முப்பது அதிகாலை ரெண்டு முப்பதோடு ரேவதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு சாத்தியம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு மாலை ஆறு ஐந்து வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வனிசை karanam சூரியன். அஸ்வினி ஒன்றுக்கு கோயில் கொடுத்தவங்க காலை நேரத்தை பயன்படுத்திங்க. ஏன்னா அஸ்வினி ஒன்று காலையிலேயே இருக்கிறது. வீரமாமுனிவர் அவருடைய பிறந்த தினமும் இன்று. வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி.
முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, புதன்கிழமையும் அஷ்டமியும் சேர்ந்து எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.